ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நரம்பு தளர்ச்சி ஏன் வருகிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதாவது நரம்பு தளர்ச்சி நோய் ஒருவருடைய இயல்பான வாழ்க்கையை சீர்குலைத்து விடும். உடல் கூற்றுத்துறை வல்லுநர்கள் நரம்பு தளர்ச்சி கீழ்கண்ட காரணங்களினால் ஏற்படுகிறது என்று கூறுகின்றன. அதாவது மலச்சிக்கல், தூக்கமின்மை, நீரிழிவு நோய், அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவது, இரத்த அழுத்தம், பீதி நோய், அளவுக்கு மிஞ்சிய உடலுறவு நாட்டம், கட்டாய பிரம்மச்சாரியத்தை மேற்கொள்வது, தாங்க முடியாத குடும்ப பளு, வேலைச்சுமை, நரம்பு வலுப்பெறுவதற்கு ஏற்ற வகையிலான உணவுப் பொருட்கள் சாப்பிடாதது, இதன் காரணமாக நரம்பு தளர்ச்சி ஏற்படுகின்றது. மேற்கண்ட காரணங்களை மருத்துவர்களின் தக்க ஆலோசனைகளின்படி களைவதன் மூலம் நரம்பு தளர்ச்சியை தடுத்து இயல்பான சந்தோஷமான வாழ்க்கையை மேற்கொள்ள முடியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். And thank you so much watch my channel.